வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோலம். உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க, நிறைய வரும். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அப்புறம் ஈஸி கலர் கோலம்ட்டு இன்னொரு கலர் கோலம் சேனல் இருக்குது. அதுலேயும் கோலங்கள் இருக்குதுங்க. அதுலேயும் சூப்பரான கோலங்கள் கொடுத்துருக்குற பாருங்கள். இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. இது ஒரு சிம்பிள் கோலம் தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam Suvai six easy colour kolam channel பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலுமே வீடியோஸ் நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான கோலங்கள் தான் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலத்தை செவ்வாய் வெள்ளிக்கு போடலாங்க, அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் தாங்க. Thank you thank you for வாட்சிங்.